பூந்தமல்லி நகராட்சியில் செழிப்பு இயற்கை உரம் ஆர்வத்துடன் வாங்கி சென்ற பொதுமக்கள். பூந்தமல்லி நகராட்சி பகுதியில் சேகரிக்கப்படும் திடக்கழிவுகளிலிருந்து பிரித்தெடுக்கப்பட்ட ஈரக்கழிவுகளை அரைத்து தயாரிக்கப்பட்ட செழிப்பு இயற்கை உரம் இலவசமாக பொதுமக்களுக்கு நேற்று வழங்கப்பட்டது. தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அண்மையில் திடக்கழிவிலிருந்து இயற்கை உரம் தயாரிக்கும் திட்டத்தை தொடங்கி வைத்தார். இத்திட்டம் தற்போது நகராட்சி, மாநகராட்சிகளில் செயல்படுத்தப்பட்டு வரப்படுகிறது. அதன் தொடர்ச்சியாக பூந்தமல்லி நகராட்சி பகுதியில் அமைக்கப்பட்ட பிரத்யேகமான அரங்கில் குப்பைகளிலிருந்து தயாரிக்கப்பட்ட உரத்தை இதற்கென மஞ்சள் பைகளில் வைத்து செழிப்பு இயற்கை உரம் என்ற பெயரில் பொதுமக்களுக்கு இலவசமாக வழங்கப்பட்டது. நகர்மன்ற தலைவர் காஞ்சனா சுதாகர் ஆலோசனையின் பேரில் நகராட்சிக்குட்பட்ட 10வது வார்டு பகுதியில் இந்த மையம் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த செழிப்பு உரம் விற்பனை மையத்தில் நகர்மன்ற தலைவர் காஞ்சனா சுதாகர் மற்றும் நகராட்சி ஆணையர் லதா பொதுமக்களிடம் இலவசமாக செழிப்பு இயற்கை உரத்தை வழங்கும் நிகழ்ச்சி நேற்று நடைபெற்றது. பொதுமக்களிடமிருந்து பெறப்பட்ட மக்கும் குப்பைகளை இயற்கை உரமாக மாற்றி பொதுமக்களுக்கு வழங்கினார். இதனை அப்பகுதியை சேர்ந்த பொதுமக்கள் ஆர்வத்துடன் வாங்கி சென்றனர். பொதுமக்களிடமிருந்து பெறப்பட்ட குப்பை கழிவிலிருந்து இயற்கை முறையில் உரம் தயாரித்து பொதுமக்களுக்கு இலவசமாக வழங்குவது குறிப்பிடத்தக்கது.